உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
kavin kumar அப்படின்ற பையனும் அவங்களுடைய காதலி சுபாஷினி அவர்களும் வாட்ஸ்அப்பில் பேசின சேட்டை கவின்குமாரனுடைய உறவினர்கள் ப்ரெஸ் மீட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமாரனுடைய பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்த சுர்ஜித் அப்படின்ற பையன், டூ கே கிட்டு, அந்த பையனுடைய மனசில் இப்படிப்பட்ட ஜாதி வெறி ஊறி இருக்கா, இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? கவின்குமார் தூத்துக்குடி ஆறுமுகமங்கலம் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய பையன். அந்த பையன் ஐடியில் இங்கே சென்னையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காப்புல. லீவில் வந்து ஊருக்கு போயிருக்காரு. ஊருக்கு போன இடத்துல தன்னுடைய தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை. திருச்செந்தூர் மருத்துவமனையில் பார்த்துருக்காங்க. இன்னும் இன்னமும் அவரை வந்து தேத்த முடியல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஸோ அங்கேருந்து பாளையங்கோட்டை பகுதியில் இருக்கக்கூடிய சுபாஷினி அப்படின்ற பொண்ணை ஸ்கூல் படிக்கும் போது காலத்துலேருந்து வந்து லவ் பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து சுபாஷினி வீட்டில் பிடிக்காம அப்பப்போ வந்து ஒரு சில எச்சரிக்கையெல்லாம் வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை பற்றிலாம் நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சுபாஷினி என்ன சொல்கிறாங்க, அவங்க வந்து சித்த மருத்துவம் கம் இந்த ஃபிசியோதெரப்பிலாம் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு ஹாஸ்பிட்டலில் பாளையங்கோட்டையில் அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போது உங்கள் தாத்தாவுக்கு இங்கே கூட்டிகிட்டு வா, நான் சரி பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சொல்லும் போது kavin kumar அவங்க தாத்தாவோட, அவங்க அம்மா தமிழ் டீச்சர், அவங்க அம்மாவோட, அதுக்கப்புறம் அவங்க மாமா, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிருக்காங்க. சுபாஷினி மாமா தாத்தா நீங்கள் எல்லாம் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த இடத்துல சுர்ஜித் வந்திருக்காரு. சுர்ஜித் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இருபத்தி நாலு வயசு பையன், காலேஜ்லாம் முடிச்சிருக்காரு, சுபாஷினியுடைய பிரதர். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த பக்கம் அப்படி ஃபோன் பேசிகிட்டே இருக்கும்போது இவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போகிறாங்க. சுர்ஜித் வந்து இங்கே வா, எங்கள் அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஸோ அப்படி கூட்டிகிட்டு போகும்போது, ஏன்னா சுர்ஜித் அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் எஸ்ஐ, அப்பாவினுடைய பெயர் வந்து சரவணன், அவர் ராஜபாளையத்தில் இந்த ஆயுதப்படை பிரிவில் வந்து எஸ்ஐயா வந்து இருக்காங்க. அம்மாவுடைய பெயர் வந்து கிருஷ்ணகுமாரி, அவங்க மணிமுத்தாறில் வந்து எஸ்ஐயா இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அப்பா அம்மா பேசணும்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லிட்டு பக்கத்தில் தான் போகும்போது வீடு பூட்டியிருக்கு. ஏன்னா வீடு பூட்டியிருக்கு, அப்பா அம்மா பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பையன் வந்து பேசுகிறாரு. சிசிடிவியில் பதியான பதிவான விஷயங்கள் தகவலாக நியூஸ் மீடியாவில் வந்திருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த பையன் வந்து பேசுகிறாரு, உன்ட்ட நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கேன்ல, என் அக்கா பின்னாடி சுத்தாத சுத்தாதன்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, நீ என்ன இப்போ ட்ரீட்மெண்ட் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்க, அப்பப்போ பைக்கில் வந்துட்டு போயிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பேசி, உனக்கு எங்கள் சமூகத்தில் பொண்ணு கேட்குதா அப்படின்னு சொல்லி ஒரு சில வார்த்தைகளை சொல்லி, அதுக்கப்புறம் அந்த மிளகா பொடி, வத்தல் பொடின்னு சொல்லுவாங்க ஊர் சைட்லலாம், அந்த மிளகா பொடியை தூவி உயிரை எடுத்ததாக சொல்லப்படுது. சிசிடிவி ஃபுட்டேஜ் இதெல்லாம் வந்து கிடச்சிருக்குன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் போகிற வழியில் அவங்க அம்மாவையும் திட்டி, ஏன்னா பதட்டத்தில் இது நடந்தோடனே எல்லாரும் வந்திருப்பாங்க இல்லைங்களா, அப்படி வரும்போது அவங்க அம்மாவையும் திட்டி உங்கள் பையனை வந்து அள்ளிட்டு போங்க, எங்கள் அம்மா அப்பாவாவது நிம்மதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போனதாக தகவல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த kavin kumar அப்படின்ற ஒரு பையன் நானூற்றி தொண்ணூறு மார்க் வந்து எடுத்திருக்காரு டென்த்தில். அதுக்கப்புறம் யூனிவர்சிட்டியில் நல்ல மார்க் எடுத்து கோல்டு மெடல்லாம் வந்து பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டிசிஎஸ்ல வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் கிட்ட சேலரியில் இருக்கக்கூடிய துறை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பையன் தான். ஸோ நல்ல வேலை, நல்ல பையன். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேசும்போது நமக்கு அவ்வளோ மெயில் அனுப்பியிருக்காங்க, அவ்வளோ மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அவங்கெல்லாம் சொல்லும் போது அவ்வளோ நல்ல பையன், எங்ககிட்ட அவ்வளோ ஜாலியாக இருப்பான், ஃபன்னாக இருப்பான், நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் தான் வந்து kavin kumar அப்படின்ற பையன். அந்த பையனும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவை ஃபேமிலியோட தான் பார்க்க போயிருக்கான். தாத்தாவை கூட்டிட்டு பொறுப்போட என்ன பண்ணியிருக்கான்னா வந்து உடல்நிலை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொறுப்போட தான் போயிருக்கான், ஃபேமிலியோட தான் போயிருக்கான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த kavin kumar அப்படின்ற அந்த பையனும் அவங்க அக்கா சுர்ஜித் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவங்களுடைய அக்கா சுபாஷினி அப்படின்ற பொண்ணும் ஸ்கூல்ல இருந்தே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் தூத்துக்குடி அந்த ஏரியாவில் தான் வந்து இருந்திருக்காங்க. அப்படி ஏரியாவில் இருக்கும் போதே வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணி கொஞ்ச நாள்லேயே வந்து அவங்க வீட்டில் பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் சுர்ஜித்தினுடைய ஃபேமிலி, அவங்க அப்பா அம்மா எஸ்ஐன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து பாளையங்கோட்டை சைடு சொந்த வீடு கட்டிட்டு வந்து வந்துட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் காலேஜ்லேயும் வந்து இவங்களுடைய காதல் வந்து தொடர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு வந்து இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் சித்த மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபிசியோதெரபி சம்மந்தமாக ஏதோ ஒரு ஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க சுபாஷினி அவர்கள். ஸோ அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கும் போதும் வந்து காதல் தொடர்ந்துருக்கு, அப்பப்போ வந்துட்டு போயிருக்காங்க. இன்பிட்வீனில் இப்போ கவின்குமாரனுடைய உறவினர்கள் வந்து வாட்ஸ்அப் சேட்டே வந்து போட்டிருக்காங்க. இந்த பொண்ணும் அந்த பையனும் பேசின அந்த வாட்ஸ்அப் சேட்டு. காதலிக்கிற பசங்க இருபத்தி ஆறு வயசு, ஸோ மெச்சூர்டான ஆள் தான், பதினெட்டு வயசுக்கு மேலே அப்படின்னாலே வந்து மேஜர் தான். அந்த பொண்ணுக்கும் வந்து ஒரு அரௌண்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசு இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற மெசேஜ் பரிமாற்றங்கள்லாம் பார்க்க முடியுது. ஸோ அப்படி காதலிச்சிட்டு இருக்கும் போது, ஏன்னா நீங்கள் கவின்குமாருடைய ஃபேமிலி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இவங்க வந்து வேற சமூகம், நாங்கள் வேற சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு சுபாஷினியுடைய ஃபேமிலி நினச்சாலும், kavin kumar அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா படித்த ஒரு பையன். அவங்களுடைய ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க அப்பா வந்து சந்திரசேகர் அவர்கள், அவர் விவசாயி. அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா வந்து தமிழ் டீச்சர். அவங்க தாத்தான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊராட்சி மன்ற தலைவராக முப்பது வருஷம் இருந்திருக்காரு, பதினஞ்சு வருஷமாக விவசாயியாக இருந்திருக்காரு. அப்போ இவங்களுடைய சமூகத்தை ஒரு பிறப்பால் அடையாளம் காட்டி உங்களை விட நாங்கள் பெரிய சமூகம், எங்கள் பொண்ணு உங்களுக்கு கேட்குதா, அதை எப்படி நீங்கள் வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விதண்டாவாதத்தில் அந்த ஜாதி உணர்வில் சுர்ஜித் இருபத்தி நாலு வயசு பையன். அப்போ யோசித்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் வந்து பிறந்திருப்பாப்ல. கௌதம் மேனன் கூட ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போ அந்த அசுரன் படங்கள்லாம் பார்த்துட்டு அவர் இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, எனக்கு இந்த மாதிரி ஜாதி படங்கள் எடுக்கிறது வந்து பிடிக்கல. ஏன்னா ஜாதி படங்கள் அப்படின்றது இன்னைக்கு ஜாதி இல்லை. ஏன்னா ஜாதி படம்னு எடுக்கும் போது ஃப்ளாஷ்பேக்காக தான் எடுக்க வேண்டியது இருக்குது. அப்படி வந்து நான் ஜாதியை காட்டி படம் எடுக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒப்பீனியனை சொல்லியிருப்பார். அவர் சென்னையில் இருக்காரு. அப்போ கௌதம் மேனன் அவர் பார்த்த ஒரு வேர்ல்டில் ஜாதி இல்லை அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிறந்த பையன் சுர்ஜித், இந்த ஜென்ரேஷன் டூ கே கிட்டு. அப்படிப்பட்ட சமயத்தில் அந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜாதியிலேயே ஊறி இருக்காரு அப்படின்னா அந்த பையன் மட்டும் காரணமா அப்படின்னு யோசித்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய சமூகமும் காரணம், அவங்க அப்பா அம்மாவும் காரணம். அவங்க அப்பா அம்மா வந்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐயாக இருந்திருக்காங்க, இருபத்தஞ்சு வருஷத்துக்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அப்போ சமூக பணியில் இருந்திருக்காங்க, நிறைய மக்களை வந்து பார்த்துருப்பாங்க. அப்போ அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பொண்ணுக்கிட்டக்க பையன்கிட்டக்க நம்ம சமூகம்தான் பெருசு அப்படின்னு சொல்லி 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 மனசில் ஊற வச்சு ஊற வச்சு ஊற வச்சு வளர்த்துருக்காங்க அப்படின்னா அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் ஒர்க்கில் இருக்கும்போது வர்றவங்க போகிறவங்க கிட்டக்க சமூகம் பார்த்து அந்த கேஸெல்லாம் விசாரிச்சிருக்க மாட்டாங்களா, சமூகம் பார்த்து அவங்களுடைய பணியில் செயல்பட்டிருக்க மாட்டாங்களா அப்படின்றது என்ன நிச்சயம் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போ இந்த சுர்ஜித் அப்படின்ற பையன் வந்து தன்னுடைய அக்கா வந்து இன்னொரு சமூகத்தினர் பேசுனது பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த பையன் வந்து கொன்னுட்டான். அப்போ அந்த பையனை வந்து இவ்வளோ பெரிய முடிவை எடுக்க வச்சிருக்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி உணர்வு, ஜாதி வன்மம் மட்டும்தான். உன்னை விட நான் பெருசு, எங்கள் சமூகம் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நீ எப்படி எங்கள் சமூகத்தில் இருக்கிற பொண்ணை வந்து நீ லவ் பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த உணர்வோடு செயல்பட்டுருக்கானா யோசித்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போது ஒரு பொண்ணும் பையனும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா நெத்தியில் வந்து இவங்க இந்த ஜாதின்னு வந்து தெரியாது. அந்த ஏஜில் இருக்கும்போது இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கவின்குமார்ன்ற பையன், அந்த பையனுடைய ஃபேஸை பார்த்தாலும் சரி, அந்த பையனுடைய வீடியோஸ் பார்த்தாலும் சரி, அந்த பையனை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அவ்வளோ டைப் அடித்து அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் படித்து பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா அவ்வளோ நல்ல பையனாக தான் இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது லவ் பண்ணுறாங்க அவங்க. ஒரு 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 யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் ஒன்லேருந்து லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து வருஷத்துக்கிட்டக்க அவங்களுடைய லவ் வந்து இருந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க வந்து மிரட்டல், எச்சரிப்பு இது எல்லாமே வந்து போயிட்டு தான் இருந்திருக்கு. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது kavin kumar அப்படின்ற பையன் வந்து உயிரோட இல்லை. இப்போ kavin kumar உயிரோட இல்லை அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸினுடைய மனநிலையை யோசித்து பாருங்க. கவின்குமாருடைய தம்பி இருக்காப்ல, அவருடைய மனநிலையை யோசித்து பாருங்க. இன்னைக்கு சுர்ஜித் அப்படின்ற பையன் உயிரை எடுத்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வந்து போலீஸ் வந்து கேதர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு வந்து போயிருச்சு. பாளையங்கோட்டை ஜெயிலில் போய் வாக்குமூலமே கொடுத்துருக்காரு. ஆமாம், நான் தான் வந்து உயிரை எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுர்ஜித் அப்படின்ற அவரும் வாழக்கூடிய ஒரு பையன் தான், வாழ வேண்டிய ஒரு பையன் தான். அந்த பையன் இப்போ வந்து வாக்குமூலம் கொடுத்துட்டு ஜெயிலில் இருக்காரு. இப்போ இந்த கேஸை பொறுத்தவரையும் பார்க்கும்போது வாழ்நாள் முழுவதும் ஜெயிலில் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ ஜாதி உணர்வின் காரணமாக இப்போ சுர்ஜித் வந்து வாழ்நாள் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும். இப்போ அவங்க அப்பா அம்மாவினுடைய தூண்டுதலின் பேரில் தான் இப்படி பண்ணியிருக்கணும். ஏன்னா இருபத்தி நாலு வயசு பையன் இப்படி பண்ணுவானா, பண்ண வாய்ப்பு குறைவு. அவங்க அப்பாவும் அம்மாவும் எஸ்ஐயாக இருக்கிறதுனால அவங்க வந்து தூண்டி விட்டுருப்பாங்க, நீ பண்ணு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவின்குமாரனுடைய பெற்றோர்கள் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணலை அப்படின்னா எங்களுடைய பையனுடைய உடலை வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேத பரிசோதனை பண்ண இடத்துல வெளியே நின்று வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த ரெண்டு பேரையும் போலீஸாக இருக்கக்கூடிய எஸ்ஐயாக இருக்கக்கூடிய அப்பா அம்மா சரவணன் அப்புறம் கிருஷ்ணகுமாரி அவங்க ரெண்டு பேரையும் வந்து இப்போ எஃப்ஐஆரில் போட்டது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் அரெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் வந்து இப்போ ஜெயிலுக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாளில் பெருநாட்கள் வந்து ஜெயிலில் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சுபாஷினி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவங்க அப்பா அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு தான், கவின்குமாருடைய அப்பா அம்மா சொல்கிறது, அந்த பொண்ணு தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டுச்சு, அப்போ அந்த பொண்ணுக்கு இதில் சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தேக உணர்வோடு கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் சுபாஷினி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுப்பிரமணியபுரமில் வர்ற மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்சு இது நடந்ததா, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பரியேறும் பெருமாளில் வந்து அந்த ஹீரோயினுக்கு கடைசி வரையும் தெரியாது. ரெண்டு டீ எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்களுக்கு வந்து கதிர் அவர்கள் ஹீரோ பாதிக்கப்பட்டது அவங்களுக்கு கடைசி வரையும் தெரியாது. ஹீரோ உட்காந்து அப்பா கிட்ட பேசிகிட்டு இருப்பார், நீ மாறுற வரைக்கும் என்னை நீ நாயின்னு நினைக்கிற வரைக்கும் எதுவுமே மாறாது அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் பேசிகிட்டு இருப்பார். அது வரைக்கும் அந்த பொண்ணுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரி சுபாஷினி அப்படின்ற பொண்ணுக்கு இது எதுவுமே தெரியாமல், ஏன்னா அடிக்கடி வந்து அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மீட் பண்ணியிருக்காங்க, அப்பப்போ மீட்டப் நடந்திருக்கு, அப்பப்போ இந்த பேச்சுவார்த்தை சுர்ஜித் போய் பேசுறது, வாக்குவாதம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடியே வந்து நடந்திருக்கு. அப்போ கேஷுவலாக நடக்கிறதுன்னு ஒன்று நினச்சிருக்கா அந்த பொண்ணு. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்து ரகசிய விசாரணையும் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணினுடைய மனநிலையை யோசித்து பாருங்க. தான் தம்பி சின்ன வயசுலேருந்து இருந்த தம்பி ஜெயிலில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஸ்கூல் படிக்கும் போதிலிருந்து லவ் பண்ண, நேசித்த, அன்பை பரிமாறின, கல்யாணம் பண்ணிட்டு இந்த வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச kavin kumar படிச்சு முடிச்சுட்டு ஐடியில் வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு மாதம் இவ்வளோ சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய காதலி கிட்ட தான் சொல்லியிருப்பார், சுபாஷினி கிட்ட தான் வந்து சொல்லியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கோல்டு மெடல் வாங்கினதை தன்னுடைய காதலி கிட்ட தான் சொல்லியிருப்பாரு. அப்படி காதலித்த நேசித்த சுபாஷினி அந்த பொண்ணுடைய மனநிலையும் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். ஒரு ஒரு இருட்டுக்குள்ளே விட்ட மாதிரி ஒரு நடு வீதியில் விட்ட மாதிரி ஆயிடுச்சுல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாத ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அடிப்படையில் வந்து ஜாதி வெறி அப்படின்ற ஒரு விஷயம். நான் வந்து ரேடியோவில் இருக்கும்போது இந்த ஆணவ கொலைகள் பற்றி ஒரு சில ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ரேடியோவில் வந்து பண்ணியிருந்தோம். அது பண்ணும்போது வந்து ஒரு சில விஷயங்கள் வாசிக்க முடிஞ்சது. அதில் என்ன போட்டிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் தீவிரவாதத்தால் இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கையை விட இந்த ஆணவ கொலையால் இறந்து போனவங்களுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தது. அப்போ தீவிரவாதத்தை விட ஆணவ கொலை அப்படின்றது மோசமானது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் ஆணவ கொலையால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணுக்கிட்ட ஒரு இன்டர்வியூ எடுக்க முடிஞ்சது அந்த சமயத்தில். அப்போ அந்த பொண்ணு என்ன சொல்லியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு பையனை காதலிச்சேன், அந்த பையனை வந்து இந்த சமூகம் காரணமாக சொல்லி அந்த பையனை கொன்னுட்டாங்க. கொன்னதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மா வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க, எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போயிட்டாரு, எங்கள் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ எங்கள் அப்பா அம்மாவும் இல்லை, நான் லவ் பண்ண பையனும் இல்லை. நான் வந்து இப்போ சே இங்கே என் ஊரை விட்டு வெளி இடத்துல வந்து வாழ்ந்துட்டுருக்கேன். என் ஊரில் சொந்த பந்தம் ஏதாவது ஃபங்க்ஷன்னு சொல்லி கூப்பிட்டாங்கனாலும் நான் வந்து என் வீட்டில் போய் தங்க முடியாது, என் உறவினர்களோட வீட்டில் தங்க முடியாது. பயந்து பயந்து ஏதோ ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்கி ஃபங்க்ஷன் முடிகிற தருவாயில் கூட்டமே இல்லாத நேரத்தில் போய் அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வருவேன். அந்த ஃபங்க்ஷனில் சாப்பாடு போட்டாங்கன்னா கூட என்னையால் நம்பி சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிச்சு அந்த பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் செருப்பு போட்டுட்டு யாராவது என்னையா ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயந்து பயந்து உயிர் பயத்தோடு என் சொந்த மண்ணில் என்னையால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து இப்போ இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரில. அந்த டைமில் ஏதோ ஒரு பத்திரிகையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ இந்த ஆணவ கொலை அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் இன்டர்வியூ எடுக்கும்போது இருந்தது. ஸோ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டெக்னாலஜிலாம் வளர்ந்துருச்சு, இப்போ இருக்காது அப்படின்னு யோசித்தா இருபத்தி நாலு வயசு பையன் சுர்ஜித் அப்படின்ற பையன் என்ன பண்ணுறான்னா அறிவால் யோசிக்காமல் அருவாள் எடுத்து யோசிச்சுட்டு இருக்கான். அந்த பையன் சாதிக்க வேண்டிய பையன் ஜாதியை பற்றி சிந்திச்சு யோசிச்சு இது வந்து அவங்க அப்பா அம்மாவுடைய தூண்டுதலில் நடந்ததா இல்லை எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ விசாரணை வந்து போயிட்டுருக்கு. சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இன்பிட்வீனில் வந்து கவின்குமாருடைய ஃபேமிலிக்கு வந்து அரசாங்கத்தின் சார்பாக வந்து பணம் கொடுக்கும்போது எங்களுக்கு வந்து நிதி வேணாம், எங்களுக்கு நீதி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க அப்பா அம்மா யோசித்து பாருங்கங்க, பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்க பையன். இப்போ பையன் இல்லை. ஸோ பொண்ணும் பையனும் லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ லவ் பண்ணாங்க அப்படின்ற குற்றத்துக்காக இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த ஆணவ படுகொலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருக்குது. இன்னைக்கு அவங்களுடைய பையனை ஜாதி அப்படின்ற ஒரு பேருனால இழக்கும் போது அந்த அம்மாவுக்கு எவ்வளவு மனசு வந்து துடிச்சிருக்கும். அதே மாதிரி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சுர்ஜித் அப்படின்ற பையன் இருபத்தி நாலு வயசு பையன். அந்த பையனுடைய மனநிலையில ஜாதி அப்படின்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கரடு முரடான காண்டாமிருகத்தன்மை ஏன் மண்டைக்குள்ள வந்து அப்படி சுத்திட்டு இருக்கு. இதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப கோபமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. இத்தனைக்கும் படித்த ஃபேமிலி இவங்க ரெண்டு பேர் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் எஸ்ஐயாக இருந்திருக்காங்க. இருபத்தஞ்சு வருடத்துக்கிட்ட மேலே வந்து காவல்துறையில் பணியில் இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்களுடைய பசங்க சுர்ஜித் அவங்களுடைய மனசுலேயே இப்படி இருந்திருக்கு அப்படின்னா திட்டமிட்டு பிளான் பண்ணி இந்த நிகழ்வை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்கோம். சின்ன வயசில் இருக்கும் போது ஜாதிகள் லேடி பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு படித்தேன். ஒரு பதினஞ்சு இருபது வயசு இருக்கும்போது ஒரு படம் வருது. அந்த படத்தில் கமல் அவர்கள் வந்து கடைசி சொல்கிறாரு, அருவாளெல்லாம் தூக்கி போடுங்க, குழந்தைகளை வந்து படிக்க வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது நான் பார்த்தேன். இன்னைக்கு என் பொண்ணு பார்க்குது, என்னப்பா அசுரன் படத்தில் வந்து இவர் எல்லார் காலிலையும் விழுந்துட்டு இருக்காரு, ஏன் இப்படி விழுகிறாரு அப்படின்னு சொல்லும் போது நான் என்ன சொல்கிறேன்னா, இது இப்போல்லாம் இல்லைம்மா, இது வந்து முன்னாடிமா, ஃப்ளாஷ்பேக்மா, இப்போல்லாம் அது கிடையாதுமா அப்படின்னு சொல்லி வளர்த்த என் பொண்ணுக்கிட்டக்க இப்போ இந்த வீடியோவை பார்த்துச்சு அப்படின்னா அந்த பொண்ணுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்றது எனக்கு தெரில. ஒருவேளை இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, வேறு ஜாதியை சேர்ந்த ஒரு பையனையோ பொண்ணையோ நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்றைக்கி நல்லா இருக்கீங்க, ஒரு வீடு வாங்கி ஒரு கார் வாங்கி குழந்தை பெற்றுட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளிநாட்டில் வந்து அங்கே நடைமுறை என்னவா இருக்குது, எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்தை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அப்படி தெரியப்படுத்தினாலாவது ஃப்யூச்சரில் எந்த ஒரு சுர்ஜித்தும் உருவாகாமல் இருக்கட்டும் அப்படின்றதுக்கு உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதன் மூலியமாவது இந்த சமூகம் திருந்தட்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் ஜாதி வெறி பிடிச்சவங்களா இருக்கீங்க அப்படின்னா இன்னொரு ஜாதிக்காரன் பண்ணக்கூடிய உணவை வந்து நீங்கள் சாப்பிடாதீங்க. இன்னொரு ஜாதிக்காரன் விவசாயம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், தக்காளி பயிரிடுறான் இல்லை வெங்காயம் பயிரிடுறான்னா அவனுடைய தக்காளி வெங்காயத்தையும் வாங்கி சாப்பிடாதீங்க. இப்போ நீங்கள் kavin kumar ஃபேமிலியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க விவசாய குடும்பம் தான், அப்போ அதை வாங்கி சாப்பிடாதீங்க. இன்னொரு ஜாதிக்காரன் உருவாக்கக்கூடிய பைக்கையோ காரையோ வாங்கி பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இன்னொரு ஜாதிக்காரனுடைய ரத்தமாக அப்படின்னா எனக்கு ஏற்றாதீங்கன்னு அப்படி சொல்லுங்கள். அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. ஆனால் ஜாதி வரி மட்டும் உங்கள் மண்டையில் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து சுற்றும். ஃபஸ்ட்டு மனுஷனை மனுஷனாக பாருங்கள், மனிதநேயத்தோடு இருங்க.